தேவனுடைய பந்தியை எடுக்கிறதுக்கு முன்பதாக அந்த நாட்களில் என்ன செய்வாங்க அப்படின்னா, எல்லாரும் எழுந்து நின்று சாட்சி சொல்லிட்டதுக்காக என்ன பண்ணுவாங்க, திருவிருந்து எடுப்பாங்க. நான் தேவனோடும் சபையோடும் ஊழியரோடும் குடும்பத்தோடும் உறவோடும் யாவரோடும் சமாதானமாய் இருக்கிறேன் என்று சொல்லி சாட்சி பகிர்ந்துட்டு தான் என்ன பண்ணணும், சோத்திரம் திருவிருந்து எடுக்கணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிற போய் சாட்சி சொல்லிடக்கூடாது. சோத்திரம் நமக்கு பெரிய ஆபத்தா போய் முடியும். அல்லேலூயா. ஏன்னா தற்கொலை ஆவி வேற போராடுதுன்னு வெளிப்பட்டிருக்கு. ஆமே சோத்திரம். யூதாசு காரியத்தை என்ன பண்ணா, அவன் தவறா திருவிருந்து கொடுப்பாரு, இயேசுநாதர் கொடுப்பார். அவன் திருடன் தெரிஞ்சு கூட என்ன பண்ணுவாரு, கொடுப்பார். தெரியும், இயேசுநாதருக்கு தெரியும் யாரு திருடன்னு. யூதாசு காரியத்தை திருடன்னு இயேசுநாதருக்கு தெரியுமா தெரியாதா? ஆனா ஆண்டவர் என்ன சொன்னார், உங்களில் ஒருவன் திருடனா இருக்கிறான்னு சொன்னார். திருடன்னு அவனுக்கு தெரியும் தானே. ஆனாலும் துணிஞ்சு எடுத்தான். அவன் தற்கொலை பண்ணி செத்தே போனான். அல்லேலூயா. அதனால நம்ம வாழ்க்கையை நஷ்டப்பட்டுறக்கூடாது. நம்ம சோத்திரம் ரொம்ப பயபக்தியாய் சோத்திர தேவசமூகத்துல காத்திருந்து அவன் இருபத்தி ஒரு நாட்கள் உபவாசித்து அப்படி ஒரு திருவிருந்தை எடுக்கணும். அப்படி சரியா எடுத்துட்டீங்கன்னா இது போல ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தேவன் என்ன பண்ணுவார், மகிமையாய் ஆசீர்வாதங்களை கொண்டு செல்வார். அதனால எல்லார் கையிலும் மைக்கு வந்துடும். சோத்திரம் நீங்க வரிசையா மைக்கை பிடிச்சு என்ன பண்ணணும், தேவனுக்கு முன்பதாகவும் தேவனோடும் சபையோடும் ஊழியரோடும் விசுவாச மக்களோடும் குடும்பத்தோடும் யாவரோடும் சமாதானமாய் இருக்கிறேன் என்று சாட்சி கொடுத்துட்டு தான் திருப்பந்திக்குள்ள நீங்க என்ன பண்ணணும், கடந்து வரணும். போய் சாட்சி சொல்லிடாதீங்க, பிசாசு உள்ள புகுந்துருவான், பெரிய பாதிப்பு உங்களுக்குள்ள கந்து வந்து சேரும். இல்லையா, இப்ப நேரம் உங்களுக்கு இருக்கு, சமயம் இருக்கு. நமக்கு எத்தனை மணிக்கு தான் திருவிருந்து? சாயங்காலம் நாலு மணி. யாருடைய ஒப்புரவாகலையோ, யாரிடத்துலயோ கசப்பா இருக்கிறீங்களோ, என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. தூரத்துல இருந்தா போன் பண்ணி மன்னிப்பு கேட்டுருங்க. சமீபத்துல இருந்தா போய் என்ன பண்ணிருங்க, இல்லை என் மனசு அந்த இடத்துக்கு வரல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்த முறை என்ன பண்ணிக்கலாம், திருவிருந்து எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் என்னுடைய மனசு அந்த அளவுக்கு பக்குவப்படணும், எடுத்துக்கலாம். அதுக்கிடையில கத்தர் வந்தா நாங்க உத்தரவாதம் கொடுக்க முடியாது, வருகைக்கு வர முடியாது. அல்லேலூயா. பரலோகத்துக்குள்ள என்ன பண்ண முடியாது, வந்து சேர முடியாது. ஒருவேளை ஏன்னா அதுக்கிடையில வந்துட்டா நீங்க பந்தியில வந்து சேரல இல்ல. ஆமா, ஒருவேளை நாலு மாதங்கள் நமக்கு கூடுதலாக கொடுக்கப்பட்டுருச்சுன்னா அந்த பந்திக்குள்ள வந்துட்டீங்கன்னா என்ன பண்ணிடலாம், சோத்திரம். ஏன்னா இந்த நாலு மாதத்திற்குள்ள நாம் உயிரோடு இருப்போங்கிறது நிச்சயம் கிடையாது. கர்த்தருடைய வருகை எப்ப இருக்கும் நமக்கு தெரியாது. சோத்திரம். கடந்த நாட்கள்ல சோத்திரம் முத்துலட்சுமியுடைய மாமனாருக்கு இதுக்காண்டி சிரமப்பட்டுட்டு போனேன். ஏன்னா கர்த்தர் உணர்த்தினார், அடுத்த திருவிருந்துக்கு அவர் உயிரோடு இருக்க மாட்டாருங்கிறது கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். அதனால மிகுந்த சிரமப்பட்டு இதற்காக போய் அவர்கிட்ட உட்கார்ந்து எப்படியாவது ஞானஸ்நான நீதியை நீங்க என்ன பண்ணணும், நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேல அவருக்கு என்ன பண்ணேன், அந்த சத்தியத்தை சொல்லி வந்தேன். ஏன்னா கர்த்தர் எனக்கு தெளிவான ஒரு உணர்வை கொடுத்தார், அடுத்த திருவிருந்துக்கு அவர் உயிரோடு இருக்க மாட்டார் என்று சொல்லி. அதனால சோத்திரம் அவருக்காகவே நான் போனேன். ரெண்டு முறை ரெண்டு மணி நேரம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அவர் சொன்னாரு, அடுத்த முறை எடுத்துக்கிறேன்னார். என் இருதயத்துல சொன்னது, அடுத்த முறை நீங்க இருப்பீங்களான்னு எனக்கு தெரியலையே அப்படின்ட்டு மனசுக்குள்ள நினைச்சிட்டு வந்துட்டேன். ஆனா சோதரர் என்ன என் வாழ்க்கையில உணர்த்தப்பட்டதோ அடுத்த முறை அவர் உயிரோடு இல்லை. அல்லேலூயா.
திருவிருந்து எடுக்கிறதுக்கான பாக்கியம் அவருக்கு, சாரி ஞானஸ்தானம் எடுக்கிற பாக்கியம் அவருக்கு இல்லாமல் போனது. அதனால சோத்திரம் அவருடைய ஆன்மாவை குறித்து நம்மளால உத்தரவாதம் பண்ண முடியாது. ஆனா ஒரு காரியம் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டாக்கியிருக்கு. ஆனா ஒரு ஊழியக்காரர் வந்திருந்தாரு சோத்திரம் அந்த கடைசி நாட்கள்ல. ஆமை சோத்திரம், அவர் வீட்டுல போய் ஜெபிக்கும் போது அவர் அழுது தேவன்கிட்ட ஒப்பு கொடுத்தார். அழுது என்ன பண்ணார்? ஒப்பு கொடுத்தார். ஞானஸ்தானம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா காலம் அவருக்கு இல்லை. அல்லேலூயா. அதனால சோத்திரம் நமக்கு ஜீவன் இருக்குமா சொல்ல முடியாது, கர்த்தருடைய வருகை இருக்குமா தெரியாது. ஆனா தகுதி இல்லாமல் திருவிருந்து என்ன பண்ண முடியாது, தொட முடியாது. அதனால இருக்கிற இந்த சோத்திரம் இந்த ஒரு மணில இருந்து நாலு மணிக்குள்ள என்ன உங்களால யாராட்ட ஒப்புரவாகுமா என்ன பண்ணிருங்க, ஒப்புரவாயிருங்க. தெய்வ பயத்தோடு பந்தியில பங்கு பெறுங்க. தேவன் ஆசீர்வதிப்பார். நாங்க கொடுப்போம் சத்தியத்தை சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நீங்க திருடனா இருந்தாலும் உங்க கையில என்ன பண்ணிடுவோம், திருவிருந்த கொடு. இயேசுநாதரே கொடுத்திருக்கிறார், நாங்க எம்மாத்திரம் சோத்திரம். அதனால கொடுக்கலைன்னா எங்களுக்கு கொடுக்கலன்னு பெரிய வம்ப கட்டுவீங்க சோத்திரம். அது ஓம்பாடுன்னு சொல்லிட்டு போயிருவோம். சொன்னாங்க பாத்தீங்களா யூதாஸ் காரியத்துக்கிட்ட என்ன சொன்னாங்க? குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேன், அது ஓம்பாடு, அது ஓம்பாடு. அது மாதிரி நாங்களும் உங்க கையில திருவிருந்தை கொடுத்துட்டு என்ன பண்ணிடுவோம், அது ஓம்பாடுன்னு சொல்லிட்டு போயிருவோம். அதனால சோத்திரம் உங்களுக்கும் தேவனுக்கு தான் தெரியும் உங்க இருதயம் எப்படி இருக்குன்னு கர்த்தருக்கு உங்களுக்கு தான் தெரியும். யார் யாரோடு சமாதானமா இருக்கிறீங்கன்னு பாருங்க. எல்லாரோடும் சமாதானமா இருந்தா திருவிருந்து எடுங்க, இல்லையா சமாதானம் ஆயிட்டு எடுங்க, இல்லைன்னா அடுத்த முறை எடுங்க. அல்லேலூயா. துணிஞ்சு யூதாச போல என்ன பண்ணிடாதீங்க, தொற்றாதீங்க. சோத்திரம் எச்சரிக்கையா நான் சொல்றேன். சோத்திரம் ஜீவனுக்கு நஷ்டம் வராது, தேவன் இரக்கம் செய்வாரு. யூதாஸ் காரியத்து மாதிரி ஒப்பு கொடுத்துட மாட்டாரு. ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கை பாதிக்கப்படும், சரீரம் பாதிக்கப்படும். வேதம் சொல்லுது, ஒருவன் அபாத்திரமாய் இந்த பந்திலே பங்கடைந்தால், ஆமை சோத்திரம், சிலர் இதன் நிமித்தமாக பலவீனப்பட்டும் இருக்கிறார்கள், சிலர் மரித்தும் போயிருக்கிறார்கள். திருவிருந்து எடுத்ததுனால செத்து போயிருக்கிறாங்கன்னு பைபிள் சொல்லுது. திருவிருந்து எடுத்ததுனால வியாதிப்பட்டு பலவீனத்துல படுக்கைக்கு போயிட்டான்னு சொல்லுது. காரணம் தகுதி இல்லாம எடுக்கிறது. சோத்திரம் உலகத்துல எல்லாம் ஈஸியா என்ன பண்றாங்க, அநேக இடங்களை திருவிருந்து சாதாரணமா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. வார வாரம் எடுக்கிறாங்க, மாசம் மாசம் எடுக்கிறாங்க. ஆண்டுடைய பெரிய இரக்கம். சோத்திரம் நம்முடைய ஆவிக்குரிய சபை, நம்முடைய ஊழியக்காரவங்க அப்படி பயபக்தியா நடத்தி வந்ததுனாலதான் இன்னைக்கு நாங்களும் அந்த இடத்துல நடத்துவதற்கு தேவன் இரக்கம் செய்கிறார். அல்லேலூயா. அதனால தெய்வ பயத்தோடு அந்த காரியங்களை செய்யுங்க. உண்மையாகவே பேருக்குன்னு போய் மன்னிப்பு கேட்காதீங்க. தெய்வம் நம்முடைய இருதயத்தின் ஆழத்தை அறிவார். மனிதர்கள் முகத்தை பார்ப்பார்கள். சாமுவேலை பார்த்து இரட்சகர் சொன்னார், சோத்திரம் நான் யாரப்பா எதை பார்ப்பேன்? நீ உண்மையிலே மனம் திரும்பினியா, உண்மையே மனஸ்தாபப்பட்டியா, உண்மையிலே மன்னிப்பு கேட்கிறியாங்கிறது கர்த்தர் என்ன பண்ணுவார், அழகா நிறுத்திடுவார் நம்முடைய இருதயத்தை. அந்த பயபத்தோடு கூட என்ன பண்ணுங்க, ஒப்புரவாகி சாட்சி சொல்லி தான் என்ன பண்ணணும், திருவிருந்துக்குள்ளே எடுக்கணும். அல்லேலூயா. சரி போகட்டும், கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். இன்னொரு காரியத்தை சொல்லி ஆஹ் சோத்திர ஐயா கையில கொடுக்குறேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய இரக்கத்தினாலே சோத்திரம் அந்த வீடு கட்டுமான பணியை என்ன பண்ண போறோம், துவங்க போறோம். தேவன்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிங்க. சோத்திரம் நான் வீடு கட்டணும்னுலாம் ஆசைப்படலை. சோத்திரம் நான் ஆலயத்தை விரிவாக்கம் பண்ணணும் ரொம்ப பிரயாசப்பட்டேன். சோத்திரம் தேவன் வார்த்தையின் மூலியம் பேசினார். சோத்திரம் உனக்கு நான் ஒரு வீட்டை கட்டுவேன்னு சொன்னார். அல்லேலூயா. சரி போகட்டும், தேவன் நல்லவரா இருக்கிறார். சோத்திரம் வீடு கட்டுறாருன்னா சும்மாவா? இவர் லட்ச லட்சமா என்ன பண்ணியிருக்கிறார், பணத்தை வச்சிருக்கிறார், பணம் இல்லாமையா செங்கல் இறக்கி இருக்கிறாரு, பணம் இல்லாமையா கம்பி வச்சிருக்காரு, இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சோத்திரம் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும். ஏன்னா பிசாசு இது மாதிரி வந்து நம்மளை போதிப்பான். சோத்திரம் நான் ஊழியத்தின் பாதையில எப்படி இருக்கிறேன்னு ஐயாவுக்கு தான் தெரியும், ஊழியக்காரங்களுக்கு தெரியும். இந்த ஊழியர் கூட்டம் கூட என்னால் மார்ச் மாதம் நடத்த முடியல. ஆமை சோத்திரம். ஏன்னா சோத்திரம் ஒரு சூழ்நிலை, ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக சோத்திரம் சாக போறாங்க, காப்பாற்றணும், வேற வழி கிடையாது. குடும்பமே சோத்திரம் தற்கொலைக்கு நேராக போக போகுது. அதனால அதை காப்பாத்துறதுக்காக சில பகுதியில் நானும் பாஸ்டரும் இறங்க வேண்டியதாகி போச்சு. அது நிமித்தமாக சோத்திரம் கிட்டத்தட்ட நான் ஒரு லட்சம் ரூபா சோத்திரம் நான் கடன் பட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா உயிரை காப்பாற்றணுமே அப்படிங்கிறதுனால. அது நிமித்தமாக தான் சோத்திரம் பல காரியங்கள் அதெல்லாம் அந்த ரோடு போடுறதுக்கு முன்னால் சந்திச்ச அந்த பிரச்சனையை. ஆனால் ஆண்டுடைய கிருபையினால ரோடை கடந்து ரோடை போட்டு கடந்து வர கர்த்தர் கிருபை செய்தார். அதைத் தொடர்ந்து சோத்திரம் கூட்டங்களை வைக்க கர்த்தர் உதவி செய்தார். இதுக்கெல்லாம் தேவன் சந்திச்சார். ஆனால் அதற்குரிய தசமபாகத்தை தேவன் சந்திக்கல. இதெல்லாம் தசமபாகத்தையும் கொடுத்து கொடுத்து சோத்திரம் குடும்பத்துடைய சில சமயங்களை காய்கறி கூட வாங்காத நாட்கள் உண்டு. ஆமை சோத்திரம். என்னைக்குமே நான் பத்து ஊழியர் கூட்டத்தை நான் சோத்திரம் எல்லா ஊழியர் கூட்டத்துக்கும் போயிடுவேன். ராமேஸ்வரம் இது கிருபாசன ஐக்கியத்தில் பத்து வருட காலத்தில் நான் ஒரு ஊழியர் கூட்டம் மிஸ் பண்ணது கிடையாது. ஆனால் நாமக்கல் சோத்திரம் சோத்திரம் நாகப்பட்டினம் ஊழியர் கூட்டம் நவம்பர் மாதம் நடந்துச்சு, போக முடியல. நான் வர அவர் ரொம்ப என்னை ரொம்ப பிரியமா போன் அடிச்சு கூப்பிட்டார். சோதரன் ஐயா நீங்க வந்தா தான் ஐயா அது ஊழியர் கூட்டம் உற்சாகமா இருக்கும், நம்ம மேல பிரியமா இருப்பாங்க. கர்த்தர் சோத்திரம் ரொம்ப வருந்தி கூப்பிட்டார். ஆனா சோத்திரம் ஐயா வர முடியாத சூழ்நிலை, கர்த்தர் சித்தமான அடுத்த முறை வரேன்னு சொல்லி பத்து வருட காலத்துல இதான் கட்டடிச்சிருக்கேன். காரணம் பொருளாதாரம். ஆமே சோத்திரம். யார்கிட்டையும் சொல்லலை, கேட்டா ஐயா கொடுப்பாங்க, யார் கேட்டாலும் கொடுப்பாங்க. நான் இப்படிதான் நடத்துக்குவேன், தேவன் நமக்கு தந்தா போவோம், இல்லைன்னா போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல ஈரோடுக்கு ஊழியத்துக்கு போயிட்டு வந்தேன். சோத்திரம் போறதுக்கு தான் பஸ்ஸுக்கு காசு இருந்துச்சு, வர்றதுக்கு காசு இல்லை. சோத்திரம் காணிக்கை கொடுத்தா தான் வந்து சேர முடியும். ஆனாலும் தெய்வம் சோத்திரம் என்னை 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 அப்படிதான் நடத்துறார். சோத்திரம் அப்பப்ப கர்த்தர் காரியங்களை கொடுத்து என்ன பண்ணுவார்? சோத்திரம் ஆச்சரியமாய் நடத்தி கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. எதுக்காண்டி சொல்றேன் புரிந்து கொள்ளணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதனால நம்ம ஊழியத்துல இவ்வளவு காரியங்கள் சோத்திரம் கடந்து வந்தாலும் முதல்ல என்ன பண்ணணும் தெரியுமா? துவாக்குடி ஊழியத்துக்கு மூ என் வீட்டு செலவுக்கு எடுத்து வைக்க மாட்டேன். கையில எனக்கு காசு கிடைச்சிருச்சுன்னா ஒன்னாம் தேதியிலேருந்து எனக்கு அடுத்து எப்போ கிடைச்சாலும் முதல்ல சோத்திரம் துவாக்குடியில ஊழியருக்கு ஊழியம் செய்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம என்ன பண்றோம், இந்த ஊழியத்திலேருந்து நம்ம உதவி செய்கிறோம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. அவங்கள அர்ப்பணிச்சு அந்த ஊழியத்துல கடந்து போறாங்க. தொடர்ந்து அவங்களுடைய தேவைகளை தேவன் சந்திக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதை தொடர்ந்து சோத்திரம் இன்னொரு ஊழிய ஊழியத்திற்கு நம்ம ஒரு மூவாயிரம் ரூபாய் எடுத்து செய்ய கர்த்தர் உதவி செய்கிறார். இதை தொடர்ந்து திருச்சிக்கு சோத்திர ஊழியத்துக்கு போயிட்டு வர ஒரு வாரத்துக்கு முன்னூத்தொன்பது ரூபா ஆகுது. கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் நமக்கு என்ன ஆகுது? நான் அந்த ஊழியமெல்லாம் செய்யாம நான் என்ன பண்ணலாம்? என் குடும்பத்தை பார்க்கலாம், பிள்ளையை பார்க்கலாம், என் ஜோலியை பார்க்கலாம். ஆனால் கர்த்தருடைய காரியம் சொல்லி பார்க்கறனால தேவன் பார்க்கிறார். அதனால என் பர்சு எப்போ எம்டி ஆனாலும் அவர் அவர் என்ன பண்ணிக்கிட்டே இருப்பார், ஃபில் பண்ணிக்கிட்டே இருப்பார். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். என்ன கர்த்தர் நடத்துகிற பாதை அது. என்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. ஒருத்தர் என்ன போல ஃபாலோ பண்ணார், என்ன இவருக்கு மட்டும் தேவன் அற்புதம் செய்கிறார், பர்சை எம்டி ஆக்கா இயேசுநாதர் வந்து பர்சில் காசை வைக்கிறாரு அப்படின்னு என் சாட்சியெல்லாம் சொன்ன உடனே அவர் செஞ்சு பார்த்தாரு, கொடுத்து பார்த்தாரு, ஒன்றும் வரல. ஐயா கொடுத்தே ஒன்றும் வரல அப்படின்னாரு. அதுக்கு நான் என்ன செய்ய, தெய்வம் என்ன இந்த பாதையில நடத்துறார். அல்லேலூயா.
அதனால சோத்திரம் ஊழியத்தின் பாதையில சோத்திரம் மிஷினரிக்காக இந்த காரியங்கள், அதனால இதெல்லாம் போகத்தான் நம்ம குடும்பத்தின் தேவைகளை என்ன பண்றோம், சந்திக்கிறோம். அதுபோல காணிக்க பணத்தை குடும்பத்துக்காக செலவு பண்ண முடியாது, ட்ரஸ்ட் கணக்குல போயிடும். போட்டு நான் கையெழுத்து போடணும்னா நான் எடுக்க முடியாது. லாரன்ஸ் பிரதர் அதுல என்ன பண்ணணும், கையெழுத்து போடணும், அவருக்கு நான் பதில் சொல்லணும். இந்த காரியத்துக்காக இந்த ஊழியத்துக்காக இந்த பணத்தை என்ன பண்றோம், எடுக்கிறோம்னு சொல்லி சோத்திரம் எனக்கு வருகிற தசம பாகம், அதுக்கப்புறம் என் மேல பிரியப்பட்டு கொடுக்கிற காணிக்கை வச்சுதான் இந்த ஊழியங்களையும் செய்து கொண்டு என்ன பண்றேன், சோத்திர குடும்பத்தின் தேவைகள், பிள்ளையுடைய தேவைகளை சந்தித்து கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்தி கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். அப்புறம் எப்படியா செங்கல் வாங்கினீன்னு கேட்கிறீங்களா? சோத்திரம், கர்த்தர் நல்லவரா இருக்கிறார் நம்முடைய காரியம்ல. சோத்திரம், பியூலாவுடைய தாய் தகப்பனார் அவங்க சோத்திரம் இங்க வந்து கொஞ்ச காலம் இருந்துட்டு சென்னைக்கு போகலான்னு இருந்தாங்க. வந்த இடத்துல அவங்க சரீரத்துல பெரிய நன்மையை தேவன் செய்ததுனால தொடர்ந்து இந்த எல்லையிலே இருக்கிறோங்கிற ஒரு இடத்துக்கு வந்தாங்க. அதனால அந்த வீட்டில் மொத்தம் நாங்கள் ஏழு பேர், எங்கள் அம்மா நாங்கள் நாலு பேர், ஏழு பேர். அதில் அஞ்சு கட்டில் தான் இருக்குது, அஞ்சு பேர் தான் படுக்கலாம். நான் வந்து சர்ச்சில் படுப்பேன், பீலாவும் பிரிசியும் ஒரே கட்டில் படுத்துக்குவாங்க. இதுக்கிடையில ஊழியக்காரவங்க வந்துட்டா சோத்திரம் ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலை. அதனால அவங்க சொன்னாங்க, எனக்கு எங்களுக்கு ஒரு தனியாக ஒரு வீடை கட்டி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் அதில் இருந்துக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் பணம் தரோம், கட்டி கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் தனியாக வீடு கட்டணும்னா அதற்கு செலவு ரொம்ப அதிகமாகும். அவங்க கொடுக்குற பணத்தை வச்சு நம்மளால் லிண்டல் வரைக்கும் தான் வர முடியும். அப்புறம் நான் சொன்னேன், அது அந்த அவ்வளோ பணத்தை வச்சு வீடு கட்ட முடியாது. சின்ன வீடு தான் கேட்டாங்க, ஒரு ரூம், ஒரு கிச்சன், ஒரு சின்ன அட்டாச்சு பாத்ரூமோட இருந்தாலும் கீழேருந்து போட்டு வந்தால் நமக்கு பெரிய செலவு வரும், அதை கட்டி முடிக்க முடியாது. ஆனால் மேலே நமக்கு அப்ரூவ்டு வாங்கியிருக்கு, சீக்கிரத்தில் மேலே என்ன பண்ணிடலாம், கட்டி எழுப்பிடலாம். நீங்கள் இருக்கலாம், வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் என்ன பண்ணலாம், கீழே இறங்கி வரலாம், சர்ச்சுக்கு மட்டும், மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு என்ன பண்ணாங்க, அவங்க ஒத்துழைச்சாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. அதனால மெட்டீரியல் என் கையில கூட காசு கொடுத்தா, எங்க எனக்கு காசு கொடுத்தா என்ன பண்ணுவோம், செலவு பண்ணிடுவோம். ஆமாம், வேற ஒரு, அதனால காசு கூட என் கைக்கு வராது. நான் மெட்டீரியல் இருக்கிற இடத்துல போய் மெட்டீரியலை சொல்லிட்டேன்னா நேராக அவங்க என்ன பண்ணிடுவாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. சோத்திரம், என் கைக்கு கூட என்ன வராது, ஆமே சோத்திரம், பணம் வராது. அதனால சோத்திரம் மெட்டீரியல் வந்து இறக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் செஞ்சு அவங்களுக்கு கொஞ்சம் பெரிய அளவில் இல்லை, அவங்களுக்கு இருக்கிற கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சோத்திரம் நகையை கழட்டிட்டாங்க. அந்த இட அதை வித்துட்டு ஒரு கார் வாங்கிக்கடா அப்படின்னாங்க. எனக்கு கார் வாங்கணும்னு அவசியம் இல்லை. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை ஒரு நாள் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போனதில்லை. ஆமே சோத்திரம், எங்கள் அப்பா எங்கள் அப்பா உயிரோடு இருக்கிற வரைக்கும் எங்கள் அம்மாவை தங்கமாக பார்த்துக்கிட்டார். சோத்திரம். ஆனால் இப்போ நம்ம இடத்துல வரும்போது நம்மளை தேவன் நடத்துகிற பாதையில தானே போகணும். அதனால பஸ்ஸில் புதுக்கோட்டைக்கு போகும்போது மூணு பஸ்ஸு மாறி தான் போயிட்டு வருவோம். அவ்வளோ லக்கேஜை தூக்கிட்டு எங்கள் அம்மாவும் சங்கடம் சந்தோஷமாக வந்துருவாங்க. ராமேஸ்வரத்துக்கு போகும்போது என்ன பண்ணுவோம், சோத்திரம், எனக்கிட்ட ஒரு ஆறாயிரம் ரூபாய் இருந்தால் பெட்ரோல் போட்டு கூட என்ன பண்ணிட்டு வந்துருவேன், கூட்டி போயிட்டு வந்துருவேன். சோத்திரம். அதனால சரி அம்மா சொன்னாங்களே ஒரு வாகனத்தை வாங்கலாம்னு சொல்லி பிரயாசப்பட்டு ஜோம் பண்ணி ஆமே சோத்திரம் திருஞானபுருடைய சொந்தக்காருடைய ஒருத்தருடைய கார் இருந்துச்சு, வாங்குற இடம் வரைக்கும் போயிட்டோம். ஆனால் சோத்திரம் தேவ சித்தத்திற்காக நான் ஒரு காரியத்தை கேட்டேன், அது ஒத்து வரலை. அதனால அதை விட்டுட்டேன். அதை விட்டதுனால அடுத்து ஒரு முடிவு பண்ணேன், சரி அம்மாவுடைய பணத்தை வச்சு சர்ச்சுக்கு ஒரு ரோடை போட்டு விட்டுருவோம், சோத்திரம், அது எங்கள் அம்மாவுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரோட்டுக்காண்டி செல்வபுரத்தை சொல்லி ஆளை கூட்டிட்டு வந்தாங்க. அதற்கு இடையில தான் சோத்திரம் எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் மாமனா மாமியார் சொன்னாங்க, மேலே வீடை கட்டியிருப்பா அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னதுனால சரி இவங்க கொடுக்கறத வச்சு மெட்டீரியலை வாங்கிடுவோம், எங்கள் அம்மாவுடைய பணத்தை வச்சு அடுத்த கட்டுமான பணிக்கு போவோம், அதுக்கு மேலே வருகிறத தெய்வம் தான் என்ன பண்ணணும், ஆமா சோத்திரம். இதோட எனக்கு என்ன ஆசைனா, ரெண்டு காரியத்துக்காக தான் நான் செய்கிறேன். எனக்காக வெற்றியில ஊழியர்களை தங்க வைக்கணும். வந்தா ரெண்டு ரூம் போடுறோம், அதுவரை அவங்க இருப்பாங்க. கூட்டம் வரும்போது அவங்கள தங்க வச்சிடும். ரெண்டாவது, அதுக்கு மேல சூட்டோட சூட்டா என்ன பண்ணணும், கட்டடத்தை எழுப்பி செட்டு போட்டுறணும். சோத்திரம். ஏன்னா கூட்டங்கள் நடத்தும் போது என்ன பண்ணலாம், தேவ பிள்ளைகளை தங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தது சோத்திரம், குறிஞ்சிப்பாடியில வீடை வித்து ஒருவேளை எங்களுக்குன்னு ஒரு பங்கு கொடுத்தா அதுல நாங்க தேவாலயத்தை என்ன பண்ணிடுவோம், விரிவாக்கி பண்ணிடுவோம். ஆமை சோத்திரம். அந்த பகுதியில தான் நம்ம கடந்து போகிறோம். நீங்க புரிந்து கொள்ளணும். ஏன் சொல்றேன் தெரியுமா? ஐயாட்ட இவ்வளவு காசு இருக்குதே, இருக்கு போல ஏதாவது கேட்போமான்னு சோத்திரம் வெளி சபையிலேருந்து என்கிட்ட கேட்குறாங்க. எங்க நியூஸ் எப்படி போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் கட்டுறது யாருக்குமே நான் சொல்லலை. ஏ எலமனம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ஆசாரியர்லாம் ஏ அங்கே கூட்டில் ஒருத்தர் சர்ச்சு கட்டி வீடு கட்ட போறாங்களா, அங்கே திரளான கூட்டம் வரப்போதான், நாங்களும் அங்கே தான் வரப்போறோம் அப்படின்னு இங்கே ஒருத்தர் பேசி என்கிட்ட சொன்னேன். நானும் பிராங்க்லின் போன இடத்துல நான் சொன்னேன், நான் வீடு கட்ட போறது யார்ட்டையுமே சொல்லலையே, எப்படா இளமனம் வரைக்கும் போயிருச்சு. அவன் சொல்றான், சோத்திரம் நிறைய பேர் அங்கே வரப்போறாங்கய்யா, நாங்கெல்லாம் இங்கே தான் வரப்போறோம் அப்படி இங்க இருக்கிற ஒரு ஆசாரிட்ட சொல்ல, அவர் என்கிட்ட வந்து என்ன பண்றாரு சொல்றாரு, என்னடா இவ்வளவு பெரிய காரியமா இருக்கு, இளமனம் வரைக்கும் போயிருக்கு, நான் யார்ட்டையுமே சொல்லலையே. சரி, ஆனா அவன் சொன்னது ஒரு தீர்க்க தரிசனம், திரளான ஜனங்கள் வர. இவன் சொல்றான், என்னன்னு தெரியல, இங்க இருக்கிற சபைகளோட நீங்க ஏதோ கொஞ்சம் தரமா நடத்துறீங்க. அவன் பாணியில சொல்றான், தரமா நடத்துறீங்க போலக, அதனால ஜனங்கள் திரளா வரப்போறாங்க அப்படின்னு சொன்னா. நான் பிராங்க்லிட்ட சொன்னேன், இது கர்த்தர் பேசுற தீர்க்க தரிசனம், புறஜாதி வழியா பேசுறாருன்னு சொன்னேன். அல்லேலூயா. அவன் கேட்டா புறஜாதி மூலியமா பேசுவாரா? சோத்திரம். கிதியோனுடைய வாழ்க்கையில அப்படி பேசி இருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. அதனால சோத்திரம் மெட்டீரியல்லாம் நமக்கு ஆண்டவர் கிருபையினால சோத்திரம் கொடுத்தாச்சு. எங்க அம்மாவுடைய பணத்தை வச்சு சோத்திரம் கட்டுமான பணியை துவங்க போறோம். விசுவாச குடும்பங்களை ரெண்டு குடும்பத்தை வச்சு தான் அந்த வேலையை செய்ய போறேன். ஆமை சோத்திரம். அவங்களுக்கும் குறைச்ச சம்பளத்தை கொடுத்து தான் செய்ய போறேன். அவங்களுக்கு தேவனுடைய ஆசீர்வாதம் உண்டாக வேண்டும். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். அதனால எல்லா காரியத்தையும் நானே போட்டு சென்ட்ரிங்கெல்லாம் முதல்ல நாங்களே அடுத்து அடிக்கலான்னு பல ஆளா அழுத்து கொண்டு வந்துட்டேன். சோத்திரம் எல்லாத்தையும் நம்மளே என்ன பண்ணணும், செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதுபோல கற்களுக்கு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கல் வருது. அது எப்பயோ ஆர்டர் போட்டாச்சு, அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. ஆனா நாளைக்கு தான் வர சொல்லியிருக்கிறேன். ஏன்னா உங்களை வச்சு தான் இறக்கணும். அல்லேலூயா. மதியம் சாப்பாடை போட்டு எனக்கு நீங்க உதவி செய்யணும். ஆளுக்கு ஒரு பத்து கல்லை தூக்குனா என்ன ஆயிரும், இங்க வந்து இறக்கலாம். அவன் சொன்னான், லோட் பண்றது எங்களுடைய வேலை, அன்லோட் பண்றது உங்க வேலை அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப நான் சொன்னேன், அப்பா ஆயிரத்தி இரநூறு கல் என்னால் இறக்க முடியாது, நீ கரெக்டா எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை எங்க ஐயா வராரு, ஜெபம் பண்ணுவார், ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே நீ கொண்டு வந்துட்டுனா எங்க ஜனத்தை வச்சு என்ன பண்ணிடுவேன், இறக்கிடுவேன். சோத்திரம். அதுக்கப்புறம் பத்தாம் தேதியிலேருந்து என்ன பண்றோம், சோத்திரம் கட்டட வேலையை துவங்குறோம். அல்லேலூயா. ஜெபிப்பீங்களா? சோத்திரம். நீங்க ஆசீர்வதிச்சு ஜெபிச்சா உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சோத்திரம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். சோத்திரம். அதனால தேவன் நடத்துறான்னு சொல்லி அந்த பாதையில இறங்குறோம். எனக்கு ஒரு விசுவாசம் உண்டு, எவ்வளவு வேகமா இந்த வேலையை முடிக்க முடியுமோ அவ்வளவு வேகமா முடித்து பிரதிஷ்டை பண்ண தெய்வம் அனுக்கிரகம் செய்வார். அல்லேலூயா. அவருடைய முழு தேவைகள் சந்திக்கப்படலை, ஆனா அந்தந்த நேரத்துல சந்திப்பாருங்கிறது என்னுடைய விசுவாசம். என் பாதையில கர்த்தர் அப்படிதான் நடத்துகிறார். அல்லேலூயா. சோத்திரம். கர்த்தர் நல்லவர். அதனால அநேக ஊழியங்களுக்கு உதவி செய்ய எனக்கு ஆசை உண்டு, அநேக பிள்ளைகளுடைய படிப்புக்கு உதவி செய்ய ஆசை உண்டு. ஜெபிக்கிறேன், கர்த்தர் கொடுத்தா அந்த இடத்தை நிரப்புகிறோம். அல்லேலூயா.
ஆமை சோத்திரம். அதனால நீங்க இந்த பகுதியை புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா பிசாசு என்ன பண்ணுவான்? சோத்திரம், வித்தியாசமா உங்கள்கிட்ட போட்டு உங்க மனசை கெடுத்து போடுவான். ஆமை சோத்திரம். நீங்க என்ன எப்படி வேணாலும் பேசிட்டு போங்க, சத்ரு உங்களை வஞ்சித்திரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பகுதியை நான் உங்களுக்கு விளங்க பண்ணுகிறேன். அல்லேலூயா. சரி, கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே சோத்திரம் அப்பா, இந்த திருவிருந்திலே எங்களை தகுதி.